மருதாணியின் ரகசியம். ஆடி மாதம் முடிவதற்குள் சுமங்கலிகள் ஒரு முறையாவது மருதாணி இட்டுக்கொள்வது சம்பிரதாயம். ஒரு முறை கௌரி தேவி சிறுமியாக இருந்த பொழுது தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சமயத்தில் விழுந்த உதிரமானது ஒரு செடியாக வந்தது. இதை பார்த்த கௌரி தேவியின் தோழிகள் ருது ஆன விஷயத்தை கூறி பர்வதராஜனையும் அவர் மனைவியையும் அழைத்து வந்தனர். விளையாட்டுத்தனமாக அந்த செடியை தொட்ட கௌரி தேவியின் கைகள் சிவந்து விட்டதாம். இதை பார்த்த பர்வதராஜனின் மனைவி பயந்து ராஜனிடம், இது என்ன இப்படி சிவந்து விட்டதே என கேட்டாளாம். உடனே கௌரி தேவி, கலங்க வேண்டாம், இது எனக்கு நன்மையே என்றாளாம். இந்த மருதாணி கௌரி தேவியின் உதிரத்தில் பிறந்ததால் சிரேஷ்டமான குணங்கள் கொண்டது. உலகத்தில் அனைத்து பெண்களும் பண்டிகை காலத்தில் வைத்து கொள்வது நல்லது. இதற்கு பல மருத்துவ குணங்கள் உண்டு. பெண்கள் மருதாணி இட்டு கொண்டால் மிகவும் அழகாக இருப்பார்கள். அம்பிகைக்கு உகந்த வாசனை பொருட்களில் ஒன்று மருதாணியாகும். வெறும் கைகளோடு பூஜை செய்வதை விட அம்பிகைக்கு உகந்த சிவப்பு வண்ணத்தோடும் நல்ல வாசனையோடும் நம் கைகளில் மருதாணி வைத்து கொண்டு அம்பாளுக்கு தூப தீப ஆராதனைகள் செய்யும் பொழுது தேவி இன்னும் மகிழ்கிறாள். மற்ற காலங்களில் வைத்து கொள்ளாவிட்டாலும் நவராத்திரி காலங்களிலாவது அவசியம் வைத்து கொண்டு பூஜிக்க வேண்டும். சிறந்த அம்பாள் பக்தையாக விளங்கிய ஒரு பெண்மணிக்கு தனது கணவருக்கு வயிற்று வலி ஏற்பட்ட பிரச்சனைக்கு மருத்துவமனை அணுக அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும். இருப்பினும் உயிர் பிழைப்பது கடினம் என்று தேதி வைத்துவிட்டனர். மிகவும் வருத்தப்பட்ட அந்த பக்தை ஸ்ரீ வித்யா உபாசகரை நாடினாள். அந்த பக்தையாக அம்பாளிடம் பிரார்த்தித்த உபாசகர் ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் கோயிலுக்கு சென்று வரும் சுமங்கலிக்கு மருதாணி வைத்துவிட்டு வேண்டிக் கொள்ளுமாறு சொன்னார். நான்கு வெள்ளிக்கிழமைகள் செய்தானது. ஐந்தாம் வாரம் ஆலயத்திற்கு சோதனையாக ஒரு பெண்களும் வரவில்லை. பயந்த பக்தை அம்பாளை பிரார்த்தித்தாள். கருணை கொண்ட அம்பிகை சிறு பெண்ணாக பாலா ரூபத்தில் கோவிலுக்குள் ஓடி வந்தாள். அக்கா, எனக்கு மருதாணி வைத்து விடுவீர்களா என கொஞ்சி மழலையாக கேட்டாள். சுமங்கலிக்கு தானே வைக்க வேண்டும், வந்ததோ சிறு பெண் என தயங்கி பக்தை அம்பாள் மீது பாரத்தை போட்டுவிட்டு அடம் பிடித்த குழந்தைக்கு கைகளில் கொப்பி கொப்பியாக மருதாணி வைத்துவிட்டு, நான் கொஞ்சம் மருதாணி தருகிறேன், நீ சென்று உன் அம்மாவுக்கும் வைத்துவிடு என்று கேட்டுக்கொண்டாள். அப்படியே செய்வதாக சொல்லிவிட்டு ஆலயம் விட்டு ஓடி வந்தாள்.
வீட்டிற்கு வந்து அம்பாள் மீது பாரத்தை போட்டுவிட்டு மறுநாள் அறுவை சிகிச்சை ஏற்பாடு செய்துவிட்டது. சோதனை செய்த போது மருத்துவர்கள் வியந்தனர். புற்றுநோயாக மாற இருந்த செல்கள் அனைத்தும் சாதாரண செல்களாக மாறிவிட்டதாகவும் அறுவை சிகிச்சை தேவையில்லை என்று கூறிவிட்டனர். வியந்த நன்றி பெருக்கோடு ஸ்ரீ வித்யா உபாசகரிடம் சென்று, சுவாமி, நான் ஐந்தாம் வாரம் பூர்த்தி செய்ய முடியவில்லை, சுமங்கலிக்கு வைக்கவில்லை, ஆனாலும் அம்பாள் திருவருள் மூலம் கணவர் நலம் பெற்றார் என்றாள். அப்பொழுது சிரித்த வித்யா உபாசகர், வந்தது பெரும் பேறு, உன் பக்தியால் கிடைத்தது என்று கூறினார். கண்ணீர் மல்க அம்பிகைக்கு நன்றி சொன்னாள். அந்த பக்தையாக நாமும் அம்பாளை பூஜிக்கும் தருணம் மருதாணி வைத்து கொள்ளலாம். நவராத்திரி காலங்களில் இல்லத்தில் வரும் பெண்களுக்கு மருதாணி வைத்து விடுவோம். அம்பிகை அருள் பெறுவோம்.